சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமூக நல்லிணக்க சுதந்திர தின நிகழ்வு மூதூர் திரிசீடி சந்தியில் இடம்பெற்றது. இதன்போது வாகனங்களில் பயணித்தோருக்கு தேசிய கொடிகள் வழங்கி வைக்கப்பட்டன. அத்தோடு குளிர்பானங்களும் பகிரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த சுதந்திர தின நிகழ்வில் மத தலைவர்கள், சமூக தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி போராடிய காலம். அந்த காலத்திலே ரத்தம் சிந்தி இந்த பூமியை.